சென்னை தியாகராய நகரில் உள்ள ஷாசுன் பெண்கள் கல்லூரியில் ஸ்ரீ அபயா ஸ்ரீஸ்ரீமல் ஜெயின் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றின் புத்தக வெளியீட்டு நிகழ்வு கல்லூரி கருத்தரங்க வளாகத்தில் நடைபெற்றது. ஸ்ரீ ஷங்கர்லால் சுந்தர்பாய் ஷாசுன் மீடியா, பொழுதுபோக்கு மற்றும் தகவல் தொடர்பு, கலை மற்றும் கலாச்சார உள்தர உறுதிப்பிரிவு சார்பாக நடைபெற்ற அபயா ஸ்ரீஸ்ரீமல் ஜெயின் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் விதமாக சஞ்சய் லூனியா எழுதிய Handicap to Opportunities என்ற தலைப்பிலான புத்தகத்தினை ஸ்ரீராம் குழுமத்தின் நிறுவன தலைவர் பத்மபூஷன் தியாகராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டு உரையாற்றினார். மேலும் இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வில் முனோத் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் ஜஸ்வந்த் முனோத், கல்லூரியின் செயலாளர் உஷா ஸ்ரீ அபயா ஸ்ரீஸ்ரீமல், இணைச் செயலாளர் ஹரிஷ் மேத்தா, கல்லூரியின் முதல்வர் பத்மாவதி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு இந்த விழா என்னோட லைஃபோட பயோகிராஃபி சஞ்சய் லூனியாஜி ஆத்தர் எழுதியிருக்காரு. அது ஒரு ரிலீஸ் பண்ணி எப்படி யங்கர் ஜென்ரேஷனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியாக இருக்கணும், எப்படி என் வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டு எல்லா கஷ்டத்தையும் தாங்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் நடத்த முடியுன்றது ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும். அந்த நோக்கத்தோடு இந்த புக்கு எழுதியிருக்கேன். இந்த book let this be an inspiration to all the youngsters. ஏன்னா இப்போ இந்தியாவில் யங்ஸ்டர்ஸ்க்கு தான் இந்த காலம். இப்போ youngsters 40% of our population is less than 30 years. இவங்க வந்து இந்த வாய்ப்பை எப்படி ஆண்டர்பிரினர்ஷிப்போட கலந்து எப்படி புது வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியும், புது டெக்னாலஜிஸ் எடுத்து வர முடியும். இது இந்தியாவில் land of opportunities India today. இந்தியாவில் தான் வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை எப்படி நீங்கள் வந்து நல்லபடியாக முறையாக நடத்தி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பை கன்வெர்ட் பண்ண முடியுன்றது புக்கு. இந்த புக்கு படிச்சிங்கன்னா என் ஸ்டோரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணுன்றது நோக்கத்தோடு இந்த புக்கு எழுதியிருக்கேன்.
சார், நிறைய பேர் வந்து பயோகிராஃபி பண்ணியிருக்காங்க சார். அதில் வந்து அவங்களோட நிறைகளை மட்டுமே சொல்லுவாங்க. சில பேர் வந்து குறைகளை சொல்ல மாட்டாங்க. இதில் எப்படி இருக்கு?
இதில் குறையும் ரொம்ப இருக்குது. ஏன்னா இந்த நான் ஆரம்பிக்கிறதே இதான் சொல்லியிருக்கேன். நான் லைஃப்பில் குறையோடு தான் ஆரம்பித்தேன். ஏன்னா நான் வந்து ஒரு மிக சக்ஸஸ்ஃபுல் ஃபேமிலியோ ஒரு ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தான் பிறந்திருக்கேன். பிறந்துட்டு அங்கேருந்து எப்படி ஹிந்தியில் தான் படித்தேன். ஏன்னா அதுக்கு மேலே இப்போ ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் அனுப்புறதுக்கு கூட எங்கள் அப்பாவுக்கு தகுதி இல்லை. அப்போ ஹிந்தி மீடியமில் படித்து லாயலா காலேஜில் படித்து எப்படி ஒரு industry, first generation industry ஆரம்பிக்கிறதுக்கு கூட இப்போ அப்பா கூட நஞ்சு கூட பார்த்துருக்க மாட்டார். அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது ஒரு எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து எப்படி நாங்கள் முன்னுக்கு வந்திருக்கோன்றது தான் இதுக்கு. ஸோ கஷ்டம் இல்லாமல் லைஃப் இருக்கணுன்றது முடிய முடியாது. அதனால இந்த புக்கு டைட்டிலே ஹேண்டிகேப். எல்லாரும் பிறக்கும்போது ஒரு ஹேண்டிகேப் கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. ஹேண்டிகேப் இருந்திருக்கும், ஹைட்டில் இருந்திருக்கும், வெயிட்டில் இருந்திருக்கும், கலரில் இருந்திருக்கும், எந்த ஹேண்டிகேப் இருந்திருக்கும். இல்லை அப்பா சரி இருந்திருக்காது, பேரண்ட்ஸ் சரி இருந்திருக்காது, எந்த கஷ்டமோ எல்லா கஷ்டத்தையும் நம்ம சொல்லி சொல்லி நம்ம வாழ்க்கையை நடத்தின்னு இருப்போம். ஆனால் அந்த கஷ்டம் எதுக்காக கொடுக்குறாரு கடவுள்? இந்த கஷ்டத்தை வச்சு நீ எப்படி நீ சக்ஸஸ்ஃபுல்லாக மாற முடியும், அது பண்ணி எப்படி நீங்கள் வந்து ஒரு ஜேர்னி எடுக்க முடியுன்றது ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வரணுன்றதுனால தான் இந்த புக்கே எழுதியிருக்கேன். ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு கஷ்டம் இருக்கும், ஹேண்டிகேப்ஸ் இருக்கும், and convert into opportunity. Every handicap, எனக்கு பணம் இல்லை அதனால நான் இப்போ ஒரு கிளப்போ நான் ரைடிங்கோ பண்ண முடியாதுன்னு நினச்சானா தப்பு. அது உங்கள் பேச்சில், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்படி நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியுன்றது கண்டிப்பாக ஆகலாம். கஷ்டத்தை பார்த்து.
இன்னும் எத்தனை லாங்குவேஜ் சார் புக் ரிலீஸ் பண்ணுவீங்க? ஏன்னா இங்கிலீஷ் மட்டும் கொடுத்துருக்கீங்க
இது இப்போ ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் வந்திருக்கு, அதுக்கப்புறம் தமிழ்லேயும் ஹிந்திலையும் எல்லாம் வரும். இந்த முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
சினிமா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு.
சார். இப்போ வந்து பார்த்தோம், ஸ்டுடியோலாம் வச்சுருக்கீங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் நடிக்க வராங்க, ட்ரை பண்ணுறாங்க. நீங்களாம் சினிமா பக்கம் வரதுக்கு வாய்ப்பு உண்டா, இல்லை பிஸ்னஸ்லேயும் போயிடுவீங்களா
நான் வந்து ஹாலிவுட் ஃபிலிம்ஸ்க்காக ஒரு அனிமேஷன் கம்பெனி ஆரம்பித்தேன். 2004 எங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சிது. The Lord of the Rings ஒரு கொஞ்சம் சீன்ஸ் பண்ணோன்ட்டு. அது பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் சோனி பிக்சர்ஸ் எங்களுக்கு ஸ்பைடர்மேன் 3 கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆடம் சாண்ட்லர்ஸ் எங்களுக்கு movie called, I tell you the name of movie. அந்த மாதிரி அந்த மூவிக்கெல்லாம் அனிமேஷன் பண்ணதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பு அவங்க நினச்சி கூட பார்க்கல, இந்தியாவில் இந்த மாதிரி வாய்ப்பு, இந்த மாதிரி திறமை இருக்குது, இந்த மாதிரி திறமையோடு அவங்க வந்து விஎஃப்எக்ஸ் பண்ணி கொடுக்க முடியுன்றது. சோனி பிக்சர்ஸே அசந்துட்டாங்க. ஸ்பைடர்மேன் 3 பண்ணி முடித்து கொடுத்த உடனே அவங்க ஃபுல் டீமே இங்கே வந்துட்டு, அபயகுமார் உங்கள் கம்பெனி நாங்கள் வாங்காமல் இங்கேருந்து போக மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் கடந்து, ஐ மீன் சோனி பிக்சர்ஸ் வாங்குகிற அளவுக்கு ஒரு கம்பெனி தயாரிச்சிருக்கோம்னா நீங்கள் பாருங்கள் எங்களுக்கு சினிமா உலகத்தில் எவ்வளோ தொடர்பு இருக்குது. அதனால தான் இந்த காலேஜ் ஆரம்பிக்கும் போது விஷுவல் கம்யூனிகேஷன் ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும், நியூஸ் ரீடிங் ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும், இந்த மாதிரி வாய்ப்பு எல்லா பசங்களும் கிடைக்கணுன்றதுனால தான் இது சப்ஜெக்டே ஆரம்பிச்சிருக்கோம். Many people are very successful in life. எல்லாம் வேரியஸ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இப்போ பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் இண்டஸ்ட்ரியில் எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அங்கே இருப்பாங்க.
சார்? ஹாலிவுட்டில் கால் பதிச்சிட்டீங்க, தமிழில் எப்போ சார்?
உங்கள் பயோகிராஃபியே ஒரு படமாக எடுக்க முடியுமா?
கண்டிப்பாக எடுக்க முடியும், கண்டிப்பாக எடுப்பாங்கன்றது எனக்கு முழு நம்பிக்கை. ஏன்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம செலிப்ரேட் பண்ணணும். ஏன்னா நல்லவங்க செலிப்ரேட் பண்ணாதான் அது வந்து சொசைட்டியில் ஒரு எடுத்துட்டு அவங்க வாழ்த்துட்டு இவங்கள இந்த மாதிரி இருக்கணுன்றது நம்பிக்கையோடு வந்து காட்டுவாங்க.